செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி திருச்சிலுவையினுடைய மகிமை பெருவிழாவை திரு அவையோடு சேர்ந்து கொண்டாடுகின்றோம். மடைமாயாய் தெரிந்த அந்த சிலுவை உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுவை சுமந்ததனால் அது அற்புதமான ஒரு கருவியாக மாறியது. மீட்பினுடைய சின்னமாய் நாம் போற்றுகின்றோம். எனவே இந்த நல்ல அற்புதமான நாளிலே நாம் ஆண்டவரது வார்த்தையை கேட்போம். அந்த வார்த்தையை உள்வாங்கி பயன்பெறுவோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தை எண்ணாகமத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற இந்த இறைவார்த்தையை வாசிக்க கேட்போம்.
கொள்ளிவாய் பாம்பை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து இஸ்ரேல் மக்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பொன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனின் செயல்களை மறவாதிருங்கள், மறவாதிருங்கள்.
இறைவனின் செயல்களை மறவாதிருங்கள், மறவாதிருங்கள்.
என் மக்களே, என் அறிவுரைக்கு செவி சாயுங்கள், என் வாய்மொழிகளுக்கு செவி கொடுங்கள்.
நீதிமொழிகள் மூலம் நான் பேசுவேன். முற்காலத்து மறை செய்திகளை எடுத்துரைப்பேன்.
இறைவனின் செயல்களை மறவாதிருங்கள், மறவாதிருங்கள். இறைவனின் செயல்களை மறவாதிருங்கள், மறவாதிருங்கள்.
இயேசு தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தினார். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஆறிலிருந்து பதினொன்று வரை. சகோதரர் சகோதரிகளே, கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாய் இருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து வாழ்த்துகின்றோம். ஏனெனில் உம் சிலுவையாலே உலகை மீட்டீரே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி மூன்றாவது பிரிவு, பிரிவு மூன்றிலே வாக்குகள் பதிமூன்றிலிருந்து பதினேழு முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கோதேமிடம் கூறியது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்திலே மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவருமே நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பழைய உடன்படிக்கை நூலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம், பாவம் பெருகிய போது அந்த பாவத்திற்கு பரிகாரமாக அல்லது பாவத்தின் பயனாக கொள்ளிவாய் பாம்புகள் மனித குலத்தை அழித்தது என்று சொல்லி, அப்பொழுது மோசே வழியாக ஆண்டவரை நோக்கி கேட்டபோது ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலையை வாக்களிக்கின்றார். எப்படிப்பட்ட விடுதலையை என்று சொன்னால், ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை கோலால் உயர்த்தி அதை உற்று நோக்குவோர் அந்த கொடுமையிலிருந்து அவர்கள் விடுதலை பெறுவார்கள் என்கின்ற அந்த செய்தியை அவர் சொல்லுகின்றார். இது முன்குறித்து சொல்லப்பட்டதோ என்று நினைத்து பார்க்கின்ற அளவுக்கு இரண்டாவது முறையாக பாவம் பெருகிய போது தன் மகனையே சிலுவைச்சாவுக்கு ஒப்புக் கொடுத்து அந்த சிலுவைச்சாவின் வழியாக ஆண்டவர் உலகுக்கு மீட்பை தேடித் தந்தார் என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இந்த சிலுவை மற்ற பிற மக்களுக்கு மடமையாய் தெரிந்தாலும் விசுவசிப்போருக்கு, நம்பிக்கையாளர்களுக்கு இந்த சிலுவை என்பது நம்பிக்கையினுடைய மீட்பினுடைய ஒரு நல்ல அற்புதமான ஆசீர்வாதமான கருவி என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவேதான் இது மகிமையினுடைய சிலுவை, மீட்பினுடைய சிலுவை, பாவத்தை போக்கிய அற்புதமான சிலுவை என்று சொல்லி நாம் அதை வணங்குகின்றோம், அதை ஆராதிக்கின்றோம், அதை வழிபடுகின்றோம், அதை நம்முடைய நெஞ்சிலே தாங்கிக் கொள்ள விழைகின்றோம். ஒவ்வொரு வழிபாட்டுக்கு முன்னரும் அந்த அடையாளத்தை நாம் நம்முடைய நெற்றியிலே வரைந்து, இந்த சிலுவை வழியாகவே என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீட்பை எனக்கு தேடித் தந்தார் என்று நாம் சொல்ல விழைகின்றோம். இத்தகைய நல்ல அற்புதமான கருவியாக விளங்கிய அந்த சிலுவையை நாமும் நம்முடைய வாழ்விலே அன்றாடம் சுமந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தையும் ஆண்டவர் வலியுறுத்தி கூறுகின்றார். எவன் ஒருவன் என் சீடனாய் இருக்க விரும்புகின்றானோ அவன் அன்றாடம் தன்னுடைய சிலுவையை தாங்கிச் செல்ல வேண்டும். எத்தகைய துன்பங்கள் ஏற்பட்டாலும், எத்தகைய வேதனை ஏற்பட்டாலும், எத்தகைய துயரங்கள் ஏற்பட்டாலும் மனித வாழ்விலே அந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டு பயணப்படுகின்றவன் மீட்பை அடைவான் என்கின்ற ஒரு நல்ல அற்புதமான கருத்தை ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகின்றார். எனவே நாமும் நம்முடைய வாழ்விலே கேட்ட இந்த இறைவார்த்தையை உள்வாங்கி அந்த சிலுவையை வாழ்விலே சந்திக்கின்ற சிலுவையை எப்படிப்பட்ட துன்பமாய், துயரமாய், வருத்தமாய், வேதனையாய், நோயாய், பேயாய் இருந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு பயணப்பட நாம் விழைவோம். ஆண்டவருடைய மேலான அருளையும் ஆசிரையும் சுதந்திரித்துக் கொள்ள விழைவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.